இந்த மாதத்திற்காக கர்த்தர் நமக்கு தரும் வாக்குத்தத்தம் சங்கீதம் 29:11. கர்த்தர் தனது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவுக்கு சமாதான கர்த்தர், சமாதான பிரபு என்ற பெயருண்டு. சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தார். மனிதனுக்கும் கடவுளுக்கும் நடுவில் இருந்த நடுச்சுவரை எடுத்து போட்டு ஒரு சமாதானத்தை கொடுக்க வந்தார். சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு சீஷர்கள் பயந்து குழம்பி ஓரிடத்தில் இருந்துவிட்டனர். அவர்கள் பயத்தை நீக்கத்தக்கதாக உயிரோடு எழுந்த கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அதன் விளைவுதான் என்ன? அவ்வளவு பயந்து குழம்பி சிதறி போனவர்கள் இப்பொழுது தேவனுடைய சமாதானத்தை பெற்றவர்களாக உலகத்தை கலக்குகிறவர்கள் என்று பெயர் பட்டார்கள். அநேகருக்கு சமாதானத்தை கொடுப்பவர்களாக ஆசீர்வாதத்தின் இருப்பிடங்களாக மாறிப்போனார்கள். இந்த மாதத்திலும் தனிமையிலும் வெறுமையிலும் குற்ற உணர்விலும் குழப்பத்திலும் பயத்திலும் இருக்கிறீங்களா? சமாதான கர்த்தர் உங்களோட தாங்க இருக்கிறாங்க. அவங்கள நோக்கி பாருங்க. அவருக்காக சீஷர்கள் போல காத்திருங்க. தேவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் சூழ்ந்திருக்க எல்லாவற்றிற்கும் சமாதானம் கொடுத்து இந்த மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு சொந்தமாக்குவாருங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் சமாதானம் இல்லாததினால் பயந்து குழம்பி இருக்கிறேன். என் தவறுகள் என் கண் முன்னே வந்து வந்து செல்லுகிறது. மதியீனமாய் நடந்தேன். என் தவறுகளை மன்னிப்பீராக. சமாதான கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை தருவீராக. இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus Vision.